அழகாபுரி. பெயருக்கேற்றது போலவே அந்த ஊர் அழகானதுதான். அந்த ஊரில் வாழ்ந்து வந்த இளைஞனான முருகேசன் சோதனை மேல் சோதனைகளை சந்தித்து வந்தான். குணத்தில் அவன் ரொம்ப நல்லவன். நிறைய பேருக்கு உதவிகள் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டவன். தன்னால் முடிந்த நல்ல விஷயங்களை செய்து வரக்கூடியவன். இப்படிப்பட்டவனுக்கு அவன் குணத்திற்கு நேர் எதிரான மனைவி அமைந்து விட்டாள். வீட்டுக்கு வந்தாலே முருகேசனுக்கு அர்ச்சனை தான். ஒரு சிறிய விஷயத்தை கூட ஊதி பெரிதாக்கி விடுவாள் அவனது மனைவி. சோகங்களால் துவண்டு போகும்போதெல்லாம் அவன் நம்பி வரும் ஒரே இடம் அங்குள்ள சிவன் கோயில்தான். இறைவா, நான் என்ன பாவம் செய்தேன்? என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்கிறது என்று கதறி அழுவான். முருகேசன் வாழ்ந்த ஊரில் சத்தியமூர்த்தி என்கின்ற இளைஞனும் வாழ்ந்து வந்தான். முருகேசனின் பள்ளி பருவ காலத்து நண்பன்தான். ஆனால் இப்போது கிடையாது. ஏழையும் பணக்காரனும் ஒரே பெஞ்சில் அமர முடியாது அல்லவா? அதுபோலதான் நல்லவனான முருகேசனுக்கு அப்படியே நேர்மாறானவன் இந்த சுந்தரமூர்த்தி. இவன் ரொம்ப ரொம்ப கெட்டவன். ஊரையே இரண்டாக்கி அதில் ஆதாயம் தேடிக் கொள்பவன். ரியல் எஸ்டேட் தொழிலில் கொடிகட்டி பறந்தான். அடுத்தவர் நிலத்தை ஆட்டை போடுவது இவனுக்கு கைவந்த கலை. அதனால் மாளிகை போன்ற ஆடம்பர வீட்டில் வாழ்ந்தான். ஊரையே உலையில் அடித்து போடுபவனுக்கு தெய்வ கடாட்சம் நிறைந்த பெண் மனைவியாக வாய்த்திருந்தாள். கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய சுந்தரமூர்த்திக்கு கோயில் கோயிலாக போகக்கூடிய அழகான குணவதி மனைவியானது கலிகாலத்தின் கோலம்தான் என்று சொல்ல வேண்டும். நீண்ட நாட்களுக்கு பிறகு முருகேசனும் சுந்தரமூர்த்தியும் ஒரு இடத்தில் சந்தித்து கொண்டார்கள். என்னடா முருகா, இன்னும் நீ அப்படியே தான் இருக்க போல என்று முருகேசனை கிண்டல் செய்தான் சுந்தரமூர்த்தி. உன்னை மாதிரியான சந்தோஷ வாழ்க்கை எனக்கு அமையவில்லை என்றாலும் அந்த சொர்க்கத்திலாவது நிம்மதியாக இருப்பேன், அது எனக்கு போதும் என்றான் முருகேசன். சுந்தரமூர்த்தி விடவில்லை. இங்கே அந்த கடவுளே கிடையாது, நீ சொர்க்கம் வரைக்கும் போயிட்ட. கல்லான கடவுளையும் இல்லாத சொர்க்கத்தையும் தேடுகிற நீதான் இந்த உலகத்தில் வாழ தெரியாத முட்டாள். திருடுறது கூட ஒரு வகை கலைதான் என்றான் சுந்தரமூர்த்தி. இதை கேட்ட முருகேசன் கோபத்தில் பொங்கி எழுந்தான். நீ திருடி திங்கலாம், நான் மானஸ்தன், எனக்கு அந்த இறைவன் படி இழப்பான். இன்னைக்கு நான் நல்லா இல்லாமல் போகலாம், என் வாழ்க்கை இப்படியே இருந்து விடாது. ஆனால் இன்னைக்கு ஓஹோன்னு இருக்கிற உன்னை அந்த கடவுள் நிச்சயம் தண்டிப்பான். எனக்கும் ஒரு காலம் வரும், இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே அந்த கடவுளே உன்னை தண்டிப்பார் என்றான் முருகேசன். ஆனால் சுந்தரமூர்த்தி பொங்கி எழவில்லை. சரி, உன் கடவுள் ஒரு வாரத்துக்குள்ளே என்னை தண்டிக்கவில்லை என்றால் நீ வணங்கக்கூடிய கடவுள் வெறும் கல்தான் என்று ஒப்புக்கொள்வாயா என்று திருப்பி கேட்டான்.
கடவுள் நம்பிக்கை அதிகம் கொண்ட முருகேசன், நான் வணங்கும் கடவுள் உன்னை நிச்சயம் தண்டிப்பார், உனக்கு நல்ல பாடம் கற்பிப்பார், அது ஒரு வாரத்துக்குள்ளே நிச்சயமாக நிகழ்ந்தே தீரும் என்று சுந்தரமூர்த்தியை சபித்துவிட்டு அங்கிருந்து வெளியேறினான். நேராக அங்குள்ள சிவன் கோயிலுக்கு சென்றான். இறைவா, ஒருத்தன் நீ வெறும் கல்தான் என்கிறான். ஆனால் அவன்தான் இங்கே செல்வத்தோடும் மகிழ்ச்சியோடும் நல்ல மனைவியோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். என் நிலை உனக்கே தெரியும். கெட்டவனுக்கு நல்ல மனைவியை கொடுக்க தெரிந்த உனக்கு நல்லது மட்டுமே நினைக்கக்கூடிய எனக்கு அப்படி ஒரு மனைவி அமைத்து தரவில்லையே என்று கண்ணீர் விட்டான். ஆனாலும் நீ என்னை கைவிட மாட்டாய் என்று நம்புகிறேன். கெட்டவனுக்கு அந்த ஆண்டவன் அள்ளி அள்ளி கொடுப்பான், ஆனால் கடைசியில் கைவிட்டு விடுவான். நல்லவங்களை ரொம்பவும் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான்னு சொல்லுவாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் நம்பிட்டு தான் இருக்கேன். கடவுளே இல்லைன்னு சொல்லி திருட்டுத்தனத்தை மட்டுமே முதலீடாக வைத்து தொழில் செய்து வரும் சுந்தரமூர்த்தி நீ தண்டிக்க வேண்டும். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள அவனை நீ தண்டிப்பாய் என்று அவனிடமே சவால் விட்டு வந்திருக்கிறேன். ஒருவேளை நீ அவனை தண்டிக்கவில்லை என்றால் உன்னை மட்டுமே நம்பி வாழக்கூடிய இந்த பிள்ளை உயிரோடு இருக்க மாட்டேன். தெய்வத்துடன் வழக்கத்திற்கு மாறாக புலம்பிவிட்டு வீட்டிற்கு சென்றான் முருகேசன். நாட்கள் நகர்ந்தன. சுந்தரமூர்த்தியுடன் முருகேசன் சவால் விட்டு சென்ற 7வது நாளும் வந்தது. சுந்தரமூர்த்தி அந்த தெய்வம் தண்டிக்கும் என்று பார்த்தால் அதற்கு நேர்மாறாக ஒரு சம்பவம் நடந்தது. அந்த ஏரியாவில் வெளிநாட்டை சேர்ந்த பிரபல நிறுவனம் தொழிற்சாலை அமைக்க தேவையான இடத்திற்கு சுந்தரமூர்த்தி ஏற்பாடு செய்து கொண்டிருந்தான். அந்த இடத்தை அந்த நிறுவனம் விலை கொடுத்து வாங்கியதால் சுந்தரமூர்த்திக்கு 5 கோடி ரூபாய் கமிஷன் பணம் கிடைத்தது. முதல் முறையாக அவனுக்கு மொத்தமாக கிடைத்த பணம் அது. ஸ்டார் ஹோட்டல் ஒன்றில் குடும்பத்தோடு அந்த மகிழ்ச்சியை கொண்டாட அனுபவித்தான். சுந்தரமூர்த்திக்கு இப்படி திடீர் அதிர்ஷ்டம் அடிக்க ரொம்பவும் நல்லவனான முருகேசனுக்கு வேறு மாதிரியான அடி விழுந்தது. தனது ஒரே மகனின் முதலாவது பிறந்த நாளை உறவினர்களை கூப்பிட்டு கொண்டாட வேண்டும், விலை உயர்ந்த ஐஸ்கிரீம் கேக் தான் பர்த்டே பார்ட்டிக்கு வெட்ட வேண்டும் என்று அடம் பிடித்தாள் முருகேசனின் மனைவி. எப்படியும் 10,000 ரூபாய் வரை வேண்டும் என்பதால் தனக்கு தெரிந்த ஒருவரிடம் அந்த பணத்தை கேட்கப் போயிருந்தான். முருகேசனின் போராட்டமான வாழ்க்கை பற்றி அந்த ஏரியாவில் உள்ள அனைவருக்குமே நன்றாக தெரியும். முதலில் பணம் தருவதாக சொன்னவர் முருகேசன் நேரில் வந்து கேட்டபோது முடியாது என்று கைவிரித்து விட்டார். ஆனாலும் அவரது காலில் விழாத குறையாக கெஞ்சி ஒரு 3000 ரூபாய் மட்டும் வாங்கி கொண்டு தன்னுடைய TS 50 வீட்டுக்கு திரும்பி கொண்டிருந்தான். எப்போதுமே நேரம் சரியில்லாத அவனுக்கு அப்போதும் நேரம் சரியில்லாமல் போனது. காய்ந்து போய் கிடக்கும் காவிரி ஆற்றிலிருந்து திருட்டுத்தனமான ஆற்றில் மணல் அள்ளி கொண்டு போன ஒரு லாரி முருகேசன் சென்ற TS 50 மீது இடித்துவிட்டு நிற்காமல் சென்று விட்டது. லாரி இடித்த வேகத்தில் வண்டியோடு பள்ளத்தில் போய் விழுந்தான் முருகேசன். உடம்பெல்லாம் இரத்த காயம், அணிந்திருந்த பேண்ட் சட்டையும் கிழிந்து போனது. அந்த கோலத்திலேயே வீட்டிற்கு வந்தான். மனைவியிடம் நடந்ததை சொன்னான். அதை கேட்டு அவள் அடைந்த அதிர்ச்சி வேறு ரகமாக இருந்தது. நீ எல்லாம் ஒரு ஆம்பளைன்னு நான் இதுவரைக்கும் குடும்பம் நடத்தியது போதும். பெத்த பிள்ளையோட பிறந்த நாளை கொண்டாட துப்பில்லாத உனக்கெல்லாம் பொண்டாட்டி பிள்ளை எதுக்கு என்று கேட்டாள். உன் கூட குடும்பம் நடத்துவதற்கு பதில் என் அம்மா வீட்டிற்கே வாழாவெட்டியாக இருந்து விடுகிறேன் என்று கூறி பிள்ளையோடு வீட்டை விட்டு வெளியேறினாள். முருகேசன் எவ்வளவோ கெஞ்சியும் பலன் இல்லை. அவள் தாய் வீட்டிற்கு போய்விட்டாள். இவ்வளவு நடந்த பிறகும் உயிரோடு வாழ்வதில் அர்த்தம் இல்லை, எந்த கலிகாலத்தில் நல்லவனாக இருப்பதே தவறு என்று முடிவெடுத்தான். அங்குள்ள மலை உச்சிக்கு போனான். இறைவா, என் வாழ்க்கை அப்போது உயர்ந்துவிடும், இப்போது உயர்ந்துவிடும் என்று காத்திருந்தேன். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. நல்லது மட்டுமே நினைத்த நான் மேலும் மேலும் கஷ்டப்பட்டேன். கெட்டது மட்டும் செய்பவன் இன்னும் இன்னும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக செல்வத்தோடும் நல்ல மனைவியோடும் வாழ்கிறான். நான் இந்த பூமியில் பிறந்ததே தவறு, இல்லாத கடவுளை நம்பியது இன்னும் தவறு என்று கத்திவிட்டு மலை உச்சியிலிருந்து கண்களை மூடிக்கொண்டு கீழே குதித்தான். என்ன அதிசயம் நடந்ததோ அவனுக்கு ஒன்றும் ஆகவில்லை. பிரம்மாண்டமான ஒரு கை அவனை தாங்கி இருந்தது. நிமிர்ந்து பார்த்தான் முருகேசன். இறைவன் சிவபெருமான் அவனுக்கு காட்சி தந்தார். கடவுளை நேரில் பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தும் கோபத்தில் திரும்பிக் கொண்டான். கடவுள் அமைதியாகவே கேட்டார், முருகேசா, என் மீது உனக்கு ஏன் இவ்வளவு கோபம்? நான் தான் வந்துவிட்டேனே. இறைவா, உங்கள் மீது நான் கடுமையான கோபத்தில் இருக்கிறேன். இந்த உலகத்தில் கெட்டவர்கள் எல்லாம் சந்தோஷமாக வாழ்கிறார்கள், நல்லவர்கள் மட்டுமே சோதனைகளுக்கு ஆளாகிறார்கள். என்னுடன் படித்த சுந்தரமூர்த்தி கேடு கெட்டவன். ஆனால் அவன் அமோகமாக வாழ்கிறான். நேற்று கூட அவனுக்கு 5 கோடி ரூபாய் கிடைத்திருக்கிறது. ஆனால் என்னுடைய வாழ்க்கை 5000 ரூபாய்க்கு பிச்சை எடுக்கக்கூடிய நிலையில்தான் இருக்கிறது. நல்லவர்களை நீங்கள் இப்படிதான் சோதிக்க வேண்டுமா? இது உங்களுக்கே நியாயமாக இல்லையா? மனதுக்குள் கிடந்த ஆதங்கத்தை எல்லாம் இறைவன் முன்பு கொட்டினான் முருகேசன். முருகேசா, நீ ஏழையாக வாழ ஒரு காரணம் இருக்கிறது. நீ கூறிய கெட்டவனான சுந்தரமூர்த்தி போன ஜென்மத்தில் நல்ல காரியங்களை செய்திருக்கிறான். அதற்கான பலன்களை இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். முற்பிறவியில் பாவம் செய்த அனைவரும் அதற்குரிய தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும் என்பது நியதி. அதுதான் உன் விஷயத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. நீ இந்த ஜென்மத்தில் நல்லவனாக வாழ்வதால் நீ செய்த பாவத்திற்கான பாதி கர்மவினை பலன்களை நானே ஏற்றுக்கொண்டு விட்டேன். கெடுதல் செய்தும் நன்றாக வாழ்கிறானே என்று நீ குறிப்பிடும் சுந்தரமூர்த்தி போன ஜென்மத்தில் செய்த நற்காரியங்களுக்கான பலன்களை இதுவரையில் அனுபவித்து விட்டான். இனி அவன் செய்த செய்ய போகும் பாவங்களுக்கான தண்டனையை இந்த பிறவியிலே அனுபவிப்பான். எந்த சூழ்நிலையிலும் இன்னொருவனோடு உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே. உன் கடமையை செய், அதற்கான பலன் நிச்சயம் ஒரு நாள் கிடைத்தே தீரும் என்று ஆசி வழங்கிவிட்டு மறைந்தார் இறைவன். நாட்கள் வேகமாக நகர்ந்தன. அடுத்தவர்களை ஏமாற்றி சொத்துக்களும் பணமும் சேர்த்த சுந்தரமூர்த்தி வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் வசமாக சிக்கிக் கொண்டான். அவன் ஏற்கனவே செய்த அனைத்து தில்லாலங்கடி வேலைகளும் வெளிச்சத்துக்கு வந்தன. அவனது சொத்துக்களை அரசாங்கம் பறிமுதல் செய்தது. சுந்தரமூர்த்தி வழக்கை விசாரித்த சிறப்பு நீதிமன்றம் அவனுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு கூறியது. அதே நேரம் நல்லவனான முருகேசனின் வாழ்க்கையும் அப்படியே தலைகீழாக மாறிப்போனது. தமிழக கேரள எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள மனைவியின் தாய் வீட்டுக்கு அவனை அழைத்து வர சென்ற முருகேசன் வாங்கிய கேரள லாட்டரி சீட்டுக்கு 25 கோடி ரூபாய் பரிசு விழுந்தது. ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆகிவிட்டான் முருகேசன். இந்த கதையில் இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்து இதுதான். அடுத்தவர்களை ஏமாற்றி பணக்காரர்களாக வாழ்பவர்களின் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தற்காலிகமானதே.
இவ்வளவு கெடுதல்கள் செய்த பிறகும் அவர்கள் நன்றாக வாழ்கிறார்கள் என்றால் அவர்கள் முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியங்களே காரணமாக இருக்கும். முற்பிறவியில் புண்ணியம் செய்து இப்பிறவியில் பாவங்கள் செய்ய ஆரம்பித்தால் புண்ணியத்தின் பலன் குறைந்து கொண்டே வந்து அது முடிந்த பிறகு பாவத்திற்கான தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். சோதனைகள் நிறைந்து ஏழ்மையான வாழ்விலும் நல்லது மட்டுமே செய்தும் நினைத்து வாழ்ந்தால் உயர்வு ஒரு நாள் வந்தே தீரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.